ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று என்ன காமெடிலாம் பார்த்துட்ருக்கீங்களா, கேட்டுட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராமு சோமு அப்படின்னு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அவங்க ஒரு துணி கடை வச்சுருக்காங்க. அந்த துணி கடைக்கு துணி எடுக்க வர்றவங்கக்கிட்ட ராமு முதல்லயே சொல்லிடுவார், எனக்கு காது சரியாக கேட்காதுங்க, எது பேசுறதுனால கொஞ்சம் சத்தமாக பேசுங்க அப்படின்னு. ஆனால் இது டூப்பு. ராமுக்கு காது ரொம்ப நல்லாவே கேட்கும். கடைக்கு வர கஸ்டமர் ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு ராமுக்கிட்ட விலை என்னங்கன்னு கேட்பாங்க. ஆனால் அவரே விலை சொல்லாமல் கடைக்கு பின்னாடி துணி தைச்சிட்டு இருக்கிற சோமுக்கிட்ட, இந்த ட்ரெஸ்ஸு என்ன விலை சோமு அப்படின்னு கத்துவார். சோமுவும் பின்னாடி இருந்தபடியே 750 ரூபா அப்படின்னு சொல்லுவார். ராமு திருப்பியும், எவ்வளோ சொன்ன, எனக்கு சரியாக கேட்கல, இன்னொரு தடவை சொல்லு அப்படின்னுவார். சோமுக்கும் கோபமாக நடிக்கிற மாதிரி 750 ரூபாடா செவிட்டு முண்டமே அப்படின்னு பதிலுக்கு கத்துவார். ராமு கஸ்டமர்கிட்ட 550 ரூபாமா அப்படின்னு சொல்லுவார். கஸ்டமரும் அடடா இவர் செவிடாக இருக்கிறது கூட நமக்கு லாபம்தான் அப்படின்னு 750 ரூபா சொன்னதை 550 ரூபான்னு சொல்கிறாரே, நல்லதாக போச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டு டக்குன்னு பணத்தை கொடுத்துட்டு ட்ரெஸ்ஸை வாங்கின்னு கிளம்பிடுவாங்க. இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, அந்த துணியோட ஒரு ஒரிஜினல் விலை 250 ரூபா தான். அட இதை தாங்க நம்ம ஊரில் ஆடி தள்ளுபடி ஆடி தள்ளுபடின்னு விற்கிறாங்க, நம்மளும் வாங்கிட்டுருக்கோம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பேசிக்கிறாங்க, ஏண்டா இந்த கடவுள் மனுஷனுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார்ரா. டேய் கவலைப்படாதடா, கடவுள் கஷ்டத்தை கொடுப்பாரு, ஆனால் அவரே மனித உருவில் வந்து அவனுக்கு திருப்பியும் உதவி செய்வார். அதுக்கு கஷ்டத்தை கொடுக்காமலே இருக்கலாம்ல. டேய் நமக்கு பொழுது போகிறதுக்கு WhatsApp facebook கு இதெல்லாம் இருக்குது, அவருக்கு பொழுது போக வேணாமா? ஒரு வீட்டில் மாமியாரும் மருமகளும் பேசிக்கிறாங்க. அத்தை போன வாரமே ஞாயிற்றுக்கிழமை வாங்கவே முடியல அத்தை, இந்த வாரம் நாம் போய் முதல்லையே வாங்கிடணும். கண்டிப்பாம்மா நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அம்மா எங்கம்மா கிளம்பிட்ட காலங்கத்தால் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கறி வாங்கவா? அட போடா, மாரியாத்தா கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க, அதை வாங்கிறதுக்கு.
கேட்டிருக்கு.